Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம அமைச்சர் பொன்முடி ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. ரொம்ப கொச்சையான விஷயம், அதை நம்ம வாயால் சொல்ல முடியாத விஷயம். சைவ சமயத்தையும் வைணவ சமயத்தையும் கொச்சையான சைகை மூலம் தொடர்பு படுத்தி அந்த பேச்சு இருந்தது, பொன்முடியோட பேச்சு இருந்தது. அதாவது அவர் என்ன சொன்னாருன்றத, அந்த அருவருப்பான விஷயத்தை, அந்த கொச்சையான பேச்சை நான் சொல்ல விரும்பல. அந்த வீடியோ போடுறேன், நீங்களே பார்த்துட்டு வாங்க.
மகளிர் ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு. என்னடா இங்க வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்கறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்ற, இதுன்னு அது தெரியும் விபூதி இது தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா 5 படுத்தா 10. மற்றவங்களும் சரி. பெரிய
இந்த பேச்சுக்கு கண்டனங்கள் வலுவாக எழுந்த நிலையில் திமுக வந்து அமைச்சர் பொன்முடிக்கு கொடுத்த தண்டனை என்னன்னா தெரியுமா? அதாவது அமைச்சர் பதவியை பறிக்காம திமுகவோட கட்சி பதவியை பறிச்சிருக்கு திமுக. இது மிகப்பெரிய கண் துடைப்பு, தமிழக மக்களை ஏமாத்துற வேலை இது. இது தண்டனையா? கட்சியில துணை பொதுச் செயலாளராக இருக்காரு நம்ம பொன்முடி. அந்த துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற பதவியை பறிச்சிருக்காங்க. ஆனால் அமைச்சராக இருப்பாரா? இருப்பார். இப்படி திருப்பி பேசுவாரா? பேசுவார். ஏற்கனவே பேசியிருக்காரா? பயங்கரமாக பேசியிருக்காரு. ஓசின்னு சொல்லியிருக்காரு. மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து வசதி அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இவங்க இலவசம்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதற்கப்புறம் நம்ம பொன்முடி வந்து ஓசின்ட்டார். ஓசின்னு சொன்னதுக்கும் கண்டனங்கள் வலுவாக எழுந்த நிலையில் அவர் அப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, எங்கள் பகுதியில் நாங்கள் சகஜமாக பேசிக்கிற மொழி இது, சகஜமாக பேசிக்கிற ஸ்லாங் இது, அதனால் இதை வந்து பெருசுப்படுத்தாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு தப்பிச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டாரு. ஆனால் ஒன்றே ஒன்று, அமைச்சர் பதவியை தூக்கணும். இவர் அமைச்சராக இருக்கிறதுக்கு லாய்க்கான்னு கேட்குறேன். இவர் எம்எல்ஏவாக இருக்கிறதுக்கு லாய்க்கா? ஒரு கவுன்சிலராக இருக்கிறதுக்கு கூட ஒரு லாய்க்கற்ற மனிதர் பொன்முடி. இன்னைக்கு அப்படிதான் இவ்வளோ கொச்சையாக பேசியிருக்காரு, அன்னைக்கு அப்படிதான் ஓசின்னு சொல்லியிருக்காரு. யார் ஓசி? நீங்கள் தான் ஓசி. மக்கள் ஓசி கிடையாது. தமிழக மக்கள் ஓசியில் எந்த வேலையும் பண்ணல, நீங்கள் தான் ஓசி. ஓசியில் தான் இப்போ சமீபமாக டெல்லி போனீங்க, உங்களோட காசை செலவு பண்ணிட்டா போனீங்க. ஓசியில் தான் இங்கேருந்து சட்டமன்றத்துக்கு போகிறீங்க, ஓசியில் தான் அங்கே வீடு கொடுத்துருக்காங்க, அமைச்சர்களுக்கான பங்களா கொடுத்துருக்காங்க இல்லையா, அது உங்களோட பணத்தில் கட்டப்பட்டதா? எல்லாத்தையும் மக்கள் வரி பணத்தில் ஓசியிலே அனுபவிச்சுட்டு தமிழக மக்களை பார்த்து ஓசிங்கிறீங்க. நீங்கள் தான் ஓசி. தமிழக மக்களுக்கு இதுக்கு மேலேயும் சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவும் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு மேலேயே அந்த சூடு சொரணையெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. திமுக உண்மையாக இவர் மேலே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருந்தால் அமைச்சர் பதவியை காலி பண்ணியிருக்கணும், அமைச்சர் பதவியை பறிச்சிருக்கணும். அதை விட்டு திமுகவில் இருக்கக்கூடிய கட்சி பதவியை பறிச்சிருக்கீங்க. இது மிகப்பெரிய நாடகம். தமிழக மக்களுக்கு நீங்கள் இழைக்கக்கூடிய மிகப்பெரிய அநீதி இது. இந்நேரம் அமைச்சர் பதவியை பறிச்சிருக்கணுங்க. பறிச்சிருந்தா அவர் அடுத்த டைம் பேச மாட்டார். இவர் மட்டும் இல்லை, திமுக மொத்த திமுகவுமே இந்த மாதிரி கொச்சையாக பேசக்கூடிய ஆட்கள் தான். அதனால் இவங்களுக்கெல்லாம் தக்க தண்டனையை வந்து திமுக வழங்கக்கூடாது, திமுகவின் தலைமை வழங்கக்கூடாது, தமிழக மக்கள் தான் வழங்க வேண்டும் அப்படின்றத நான் அந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.